நம்ம விநாயகர் சதுர்த்திக்காண்டி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீரமாகாளியம்மன் கோயிலுக்கு வந்தோம். சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பார்த்துட்டு போகலாம், சாமி பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். ரொம்ப நாளாக வந்து இந்த வீரமாகாளியம்மன் கோயிலில் உள்ள உள்ள எல்லா சாமிகளையும் நான் வந்து வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். பண்ணவே முடியலை. இன்றைக்கி தான் ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதான் ஒரு வீடியோ போட்டுடலாம், எல்லோரும் பார்க்குற மாதிரி, எல்லோரும் பார்க்கட்டும், நம்ம ஊரில் உள்ளவங்க பார்க்கட்டும்
அப்படின்ட்டு வீடியோ எடுத்தோம். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம விநாயகரை வந்து அருமையாக சோடிச்சிருந்தாங்க. அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஊரில் உள்ள அனைத்து சாமியுமே இங்கே இருக்குது. நம்ம சின்ன கருப்பர், பெரிய கருப்பர், மதுரை வீரன், அம்மன், சரஸ்வதி, மாரியம்மன், இந்த காளி, எல்லா சாமியுமே இங்கே இருக்குது. எல்லா சாமியுமே இங்கே வச்சுருக்காங்க. நம்ம எந்த சாமி கும்பிடணும்னு வந்தோம்னாலும் எல்லா சாமியுமே இங்கே இருக்கும். இந்த கோவில் வந்து சிங்கப்பூரில் ரொம்ப ஃபேமஸான கோவில். அதிகமாக மக்கள் வந்து கூடக்கூடிய இந்த கோயில் வந்து எந்த நாள்லையும் நம்ம போனோம்னாலும் சாமி கும்பிடலாம்.
எல்லா சாமியுமே இங்கே வச்சுருப்பாங்க. நீங்கள் பாருங்க, இங்கே பாருங்க, சிலையெல்லாம் அற்புதமாக இருக்கும். நம்ம ஊரில் உள்ள ஃபீல் இங்கே கிடைக்கும். நம்ம ஊரில் உள்ள ஒரு கோயிலுக்கு போனோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த கோயிலுக்கு போனால் ஒரு மனசு நிம்மதியாக இருக்கும். எல்லா நாட்கள்லுமே சாயந்தரம் சாப்பாடு சாமி கும்பிட்டுட்டு சாமி பிரசாதம் கொடுப்பாங்க. நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு போனனால கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டோம். இன்னும் அது கொஞ்சம் லேட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
விநாயகருக்கு நல்லா அலங்காரம்லாம் செஞ்சு வெளியில் ஊர்வலம்லாம் கொண்டு போவாங்க. அதிக மக்கள் வந்துடுவாங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே போனதுனால கொஞ்சம் அதிக கூட்டம் இல்லாமல் இருந்துச்சு. வீடியோவும் ஈஸியாக எடுக்க முடிஞ்சிச்சு. சாமி சிலையெல்லாம் எவ்வளோ அற்புதமாக வச்சுருக்காங்க. நம்ம வெளிநாட்டில் வாழ்கிற மக்களுக்கு வந்து எவ்வளவோ துன்பங்கள் துயரங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் சாமியை கும்பிட்டுட்டு கொஞ்சம் மனசு நிம்மதி பெற்றுட்டு அப்புறம் போவாங்க. இது சிங்கப்பூரில் இருக்கிறனால இது வந்து இங்கே வேலை பார்க்குற வெளிநாட்டு நம்ம இந்தியர்கள், தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு ரொம்பவும் இது பெருமைக்குரிய விஷயம். இது கடைசி வரை வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி.